தற்பொழுது இராணுவ உலகில் பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த Drone அட்டாக் தொடர்பாக. இலங்கை இராணுவத்தில் 36 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய காலாட்படை அதிகாரி, வன்னி பிராந்தியம் மற்றும் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் பாதுகாப்பு படை தளபதி Major General Doctor Boniface Perera முக்கியமான விஷயங்கள் பலவற்றை சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பாகவே நாம் பார்க்க இருக்கின்றோம். ரஷ்யாவின் ஆழமான, அதாவது உள்ளே ஊடுருவி விமான தளங்களில் பல ரஷ்ய விமானங்களை உக்ரைன் தாக்கியிருக்கிறது. துணிச்சலான Drone தாக்குதல்களால் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நவீன போரில் ஒரு ஆழமான மாற்றத்திற்கு மறுக்க முடியாத சான்றாக இந்த Drone தாக்குதல்கள் இருந்திருக்கின்றன. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் எதிரிகளின் எல்லைகளுக்கு பின்னால் நிகழும் இந்த சம்பவங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் அல்ல. மாறாக ஆளில்லா வான்வழி ட்ரோன்கள் இராணுவ கோட்பாடு, மூலோபாயம் மற்றும் தேசிய பாதுகாப்பை மறு வரையறை செய்யும் ஒரு முக்கியமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. புவியியல் பாதிப்புகள் மற்றும் உள்நாட்டு மோதலின் சிக்கலான வரலாற்றை கொண்ட இலங்கை போன்ற சிறிய தீவு இந்த நாடுகள், இதை போன்ற நாடுகளுக்கு இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறியிருக்கிறது என்று டாக்டர் பொனிபேஸ் பெரேரா தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஒரு இராணுவ நிபுணராக போர்க்களத்தில் தொழில்நுட்பத்தின் சக்தியை நான் நேரில் கண்டிருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற Drone தொழில்நுட்பத்தின் வருகையும் விரைவான பெருக்கமும் துப்பாக்கி குண்டுகள் அல்லது போர் விமானங்களை அறிமுகப்படுத்துவது என்பது தேவையில்லாத ஒரு விடயமாக பார்க்கப்பட இருக்கிறது. இனிமேல் ட்ரோன்கள் தான் யுத்தங்களில் முக்கியமான பங்கு வகிக்க போகிறது. ஆகவே வான் பாதுகாப்புகளை தற்பொழுது நாங்கள் அதிகரிக்க வேண்டும், அல்லது மிகப்பெரிய தாக்குதலுக்கு இலக்காக கூடிய வாய்ப்பு இருக்கிறது. Drone தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் எதிரிகளை தடுப்பது என்பது மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயமாக மாறப்போகிறது என்று டாக்டர் பெரேரா குறிப்பிட்டிருக்கின்றார். Major General Doctor Boniface Perera குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. யாரிடமும் Drone சென்று சேரலாம். யாராவது ஒரு மாஃபியா கும்பல் ட்ரோனை எடுத்து தாக்குதல் நடத்திவிட்டால் அந்த நாட்டின் உள்ள உள்கட்டுமானமே அழிந்துவிடக்கூடிய பாதிப்பு இருக்கிறது. Drone தொழில்நுட்பத்தின் கண்டுபிடிப்பு இன்னும் துல்லியமான அதனுடைய வளர்ச்சி, பரவலான பயன்பாடு வான்வழி போரின் அடிப்படையே மாற்றியிருக்கிறது. பாரம்பரியமாக வான்வழி மேன்மை என்பது போர் விமானங்கள், ரேடார் அமைப்புகள் மற்றும் அதிக பயிற்சி பெற்ற விமானிகள், அதிகமான முதலீடுகளை கொண்ட நாடுகளின் பாதுகாப்பாக அது இருக்கிறது. ஆனால் தற்பொழுது ட்ரோன்கள் வான்வழி சக்தியை தற்பொழுது குறிப்பிடத்தக்க அளவு மாற்றி இருக்கின்றன.
பணியாளர்கள் தேவையில்லை. Drone ஆபரேட்டர்கள் தொலைவில் இருந்து கட்டுப்படுத்துகின்றார்கள். விமானிகள் உயிரிழப்பு அபாயத்தை இல்லாமல் ஆக்குகின்றார்கள். ஆகவே ட்ரோன்கள் மனிதர்கள் ஓட்டுகின்ற விமானங்களுடன் ஒப்பிடும் பொழுது கொள்முதல், இயக்கம் மற்றும் பராமரிப்பு செலவு மிகவும் மலிவாக இருக்கிறது. பரந்த அளவிலான அரசு, அரசு சாராத எல்லோரும் அணுகக்கூடியதாக அது இருக்கிறது. ட்ரோன்கள் நீண்ட காலத்திற்கு வான்வெளியில இருக்க முடியும். இப்ப சார்ஜ் எவ்வளவு இருக்குதோ, பேட்டரி எவ்வளவு இருக்குதோ அவ்வளத்திற்கு அதனுடைய திறன்கள் அதிகமாக இருக்கும். உளவு பார்த்தல், கண்காணிப்பு, இந்த விஷயங்கள் தொடர்பாக ட்ரோன்கள் இனிமேல் மிக முக்கியத்துவம் பெற இருக்கின்றன. அதனால் எல்லா நாடுகளுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது. யாரையும் யாரும் தாக்கலாம். ஒரு சாதாரண ஒரு Drone, ஒரு குறைந்த செலவில் Drone இருந்தால் போதும், எல்லாவற்றையும் தாக்கி அழித்து விடலாம் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் துல்லியமான வழிகாட்டப்பட்ட வெடிமருந்துகள் பொருத்தப்பட்ட நவீன ட்ரோன்கள் குறைந்தபட்ச சேதத்தோடு மிகவும் துல்லியமான தாக்குதல்களை தாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கான திறன், இது ஒரு பெரிய விஷயம். வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு வலிமையான சவாலை முன்வைக்கிறது. அவற்றை வான் பாதுகாப்பு அமைப்புகள் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ட்ரோன்கள் மிக தாழ பறந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக மேஜர் ஜெனரல் குறிப்பிடுகின்றார் பெரேரா. அடுத்தது, Drone தொழில்நுட்பம் தற்பொழுது போகின்ற போக்கை பார்த்தால் எல்லாருடைய கையிலும் அது இருக்கிறது. யாரும் ட்ரோனை வாங்கலாம், பாவிக்கலாம் என்கின்ற மிக முக்கியமான விஷயங்களை அவர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். புலனாய்வு சேகரிப்பு, இராணுவத்தினுடைய உள்கட்டமைப்பு இடங்களை புலனாய்வு மூலம், ரகசிய கண்காணிப்பு மூலம் இந்த ட்ரோன்கள் மூலமாக சேகரிக்க முடியும். அடுத்தது, சிறிய குண்டுகள் மூலம் எதையும் தாக்கலாம். ஒரு நகரத்தை தாக்கலாம், அல்லது ஒரு மிகப்பெரிய பொருளாதார மண்டலத்தை தாக்கலாம். ஆகவே இந்த பொருளாதார மண்டலங்களை தாக்கிவிட்டால் அங்கிருந்து பொருளாதாரத்தை தொடர்ச்சியாக அதனை வளர்த்து எடுக்க முடியாமல் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி விடுவார்கள். அடுத்தது, உயிரியல் ரீதியான கிருமிகளை வீசக்கூடியதாக இருக்கும் இதன் மூலமாக. ஆகவே இந்த உளவியல் போர் இருக்குதானே, ஒரு விமான நிலையத்துல ஒரு Drone தாக்குதல் நடத்தப்பட்டால் அன்றாட வாழ்க்கையே அது அழிந்துவிடும். அது மட்டுமல்ல, அந்த விமான நிலையத்தில் தாக்கப்படுகின்ற அந்த Drone தாக்குதல் உளவியல் ரீதியான தாக்கத்தை மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தும் என்று மேஜர் ஜெனரல் பெரேரா குறிப்பிடுகின்றார். முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுகின்றார். விமான நிலையங்கள், துறைமுகங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள், இதன் மேல ஒரு Drone குண்டை போட்டுவிட்டால் அப்படியே சீரழிந்து விடும். இலங்கை போன்ற நாடுகளுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்க போவதுதான் இப்பொழுது இருக்கின்ற முக்கியமான சவாலாக இருப்பதாக மேஜர் ஜெனரல் பெரேரா குறிப்பிடுகின்றார். இப்ப ட்ரோன்களை வாங்குவதற்கு குறைந்த விலை, எளிமை, அது எப்படியும் அது வந்துவிட, போட்டால வந்து உள்ளுக்கு வரும் அல்லது கடத்தி கொண்டு வந்து விடலாம் கடல் வழியாக. இப்ப கடல் வழியாக கடத்துகின்றார்கள், போதைப் பொருட்களை கடத்துகின்றவர்களை ட்ரோன்களை கடத்தி கொண்டு வந்து விடுவார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அரசு மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. சிறிய நாடுகள் மிகப்பெரிய அச்சுறுத்தலை இலங்கை போன்ற நாடுகள் எதிர்கொள்கின்றன என்பதுதான் அவருடைய ஆதாரமாக இருக்கிறது. இராணுவ படைக்கு குறிப்பிடத்தக்க ஒரு சவாலை இது முன்வைக்கிறது. இப்ப எல்லா இடங்களிலும் ட்ரோனை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கான எதிர்ப்பு ஏவுகணைகள் இல்லை. இப்ப இஸ்ரேல் அவ்வாறான ஏவுகணைகளை வைத்திருக்கின்றா மிகப்பெரிய செலவு. இப்ப இந்த ட்ரோனுடைய செலவை விட ஏவுகணை செலவு மிக பெருசு. அதான் இந்த முறை ஆபரேஷன் சிந்தூர்ல INDIA வுக்கு நடந்த பிரச்சனை என்னன்னா, அவர்கள் பாகிஸ்தான் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை அனுப்பிவிட்டார்கள். இது S-400 மிகப்பெரிய செலவு, அதனுடைய பேட்டரியே மிகப்பெரிய செலவு. மிக அதிகமான ஏவுகணைகளை விட்டுத்தான் அதை தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே மிகப்பெரிய செலவு இதற்கு இருக்கிறது. ட்ரோன் ஒரு சாதாரண செலவுல வந்து சேர்ந்துடும். ஆகவே பயங்கரவாதத்தோடு போராடுவதில் இலங்கை ஒரு வேதனையான வரலாற்றை கொண்டிருக்கிறது என்று ஜெனரல் பெரேரா சொல்கின்றார். பல தசாப்த கால மோதலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள், மற்றது அரசு சாராதவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் தகவமைப்பு திறனை முக்கியமாக அடிக்கோடிட்டு காட்டுகின்றன என்று அவர் சொல்கின்றார். இப்ப Drone தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய குழுக்களின் எழுச்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ட்ரோன்கள் எவ்வாறும் பாவிக்கலாம். இப்ப இந்திய கடற்கரையிலிருந்து ட்ரோனை பாவிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இடத்துல சின்ன இடத்துல இருந்து ட்ரோனை பாவிக்கலாம். இப்ப நாங்க ரஷ்யாவை பார்த்தோம்னா ஒரு கண்டெய்னர்ல இருந்து ட்ரோனை பாவித்திருக்கின்றார்கள். சரி, ஒரு கண்டெய்னரை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு, இரகசியமாக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இலங்கை அவ்வளவு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறதான்னு கேட்டால் இல்ல. ஆகவே சிறிய வெடிபொருட்கள் நிறைந்த ட்ரோன்கள் இராணுவ தளங்கள் மீதான தாக்குதலை நடத்தும், எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மீதான தாக்குதலை நடத்தும், விமான கட்டுப்பாட்டு மையங்கள் மீதான தாக்குதலை நடத்தும், உளவியல் சேதத்தையும் தாக்குதலையும் நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை என்னென்னா, அதிக மதிப்புள்ள இராணுவ நிலையங்கள், அரசியல் பாராளுமன்றம், அரசியல் இலக்குகள் போன்றவற்றை துல்லியமாக ட்ரோன்கள் மூலம் தாக்கக்கூடியதாக இருக்கிறது. டிஜிட்டல் உள்கட்டமைப்பு, செல்போன் டவர்கள் மற்றும் கேபிள்கள், இந்த இடங்களை கூட தாக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, அணைக்கட்டுகள், நீர்த்தேக்கங்கள், நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், பொது சுகாதாரத்துக்கு முக்கியமான இடங்கள், இந்த இடங்களை கூட ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி விடலாம். அது மிகப்பெரிய உதாரணமாக தற்பொழுது உக்ரைன் ரஷ்யாவுக்கு அடித்த அடி உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பீதியை கிளப்பி இருக்கிறது. புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களை தாக்கலாம், ஹோட்டல்களை தாக்கலாம், பெரிய பெரிய ஹோட்டல்களை ட்ரோனை கொண்டு வந்து போடலாம். எல்லா இடமும் நீங்கள் விமான எதிர்ப்பு ஏவுகணை அல்லது Drone எதிர்ப்பு ஏவுகணைன்னு நிப்பாட்ட முடியாது. இப்ப ஜனாதிபதி மாளிகையில இருக்கும், பாராளுமன்றத்துல இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆகவே எந்த இடங்களை தாக்குதல் நடத்துவதென்றாலும் Drone மூலம் தாக்கலாம், சேதப்படுத்தலாம். ஆகவே இது ஒரு பொருளாதார மையத்தை தாக்கிவிட்டா அங்க இன்வெஸ்ட் பண்ணினாக்கள் எல்லாம் விட்டுட்டு ஓடி விடுவார்கள், திரும்ப வர மாட்டார்கள். உதாரணத்துக்கு முக்கியமான இடங்கள் இப்ப நெக்ஸ்ட் இலங்கையில இருக்குது. இப்ப அங்க ஆடை கை தொழிற்சாலை இருக்குது. ஒரு தாக்குதல் நடத்தி விட்டா நெக்ஸ்ட் உடனடியாக வெளிக்கிட்டு வந்துடும், பாதுகாப்பு இல்லை என்று. ஆகவே இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை Drone பாதுகாப்பை எவ்வாறு ஏற்படுத்துவது. எல்லா இடமும் ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பை நிறுத்த முடியாது. அப்ப Drone தொழில்நுட்பம் வளர்ந்து வருகிறது, அதிவேகமாக வளர்ந்து வருகிறது. இம்முறை உக்ரைன் நடத்திய இந்த Drone தாக்குதல் மூலமாக மிகப்பெரிய ஒரு படிப்பினையை உலகத்திற்கு கொடுத்திருக்கிறது. அதான் மேஜர் ஜெனரல் பெரேரா இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். ஆகவே செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திரத்தினுடைய ஏஐயினுடைய தொகுப்பு இவை மிக முக்கியமான விஷயங்கள். இப்ப என்ன செய்யணும்? ட்ரோன்களை ஹேக் செய்து கட்டுப்படுத்தும் திறனை உருவாக்க வேண்டும். அப்ப அதுக்கு மிகப்பெரிய செலவு இருக்கு. அப்ப இடைமறிப்பு ட்ரோன்களை செய்யணும், Drone எதிர்ப்பு ஏவுகணைகளை இப்பொழுது செய்யணும். ஆகவே வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஒருங்கிணைக்க வேண்டும். ஆகவே இவ்வாறான மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அவர் சொல்றாரு என்னன்னா, Drone அச்சுறுத்தலை திறம்பட நிர்வகிக்க இலங்கைக்கு தெளிவான மற்றும் விரிவான கொள்கை, சட்ட கட்டமைப்பு அவசியம். புதுசாயினி சட்டங்களை போடணும். இப்ப கடுமையான இப்ப ட்ரோன்கள், ஓகே, ட்ரோன்கள் உள்ளுக்குள்ள யாரும் வாங்க முடியாது. இப்பொழுது இந்த திருமண வீடுகளுக்கு மட்டும் Drone கேமராவை பாவிக்கலாம், மற்றும் இராணுவ மண்டலங்கள் மற்றும் அரசியல் இடங்களுக்கு ட்ரோன்கள் பாவிக்க கூடாது என்று கட்டுப்பாடு இருக்குது. ஆனா பாவிப்பவர்கள் இப்ப வந்து ட்ரோனை தாக்குதலுக்காக பாவிப்பவர்கள் அவர்கள் சொல்லிக்கொண்டு பாவிக்கிறது இல்லை. எந்த நேரமும் ட்ரோனுடைய அச்சம் இருக்கிறது, அது எங்கே இருந்தும் வரலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான பிராந்திய ஒத்துழைப்பு மிக முக்கியம் என்று மேஜர் ஜெனரல் பெரேரா சொல்கின்றார். Drone அச்சுறுத்தல்களில் நாடு கடந்த தன்மையை கருத்தில் கொண்டு பிராந்திய ஒத்துழைப்பு நன்மை பயக்கும் மட்டுமல்ல அவசியமானது. INDIA பெருங்கடலுக்கும் அதற்கு அப்பாலும் அதன் பிராந்திய கூட்டாளர்களுடன் நிச்சயமாக நாங்கள் ஒரு முழுமையான இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய விஷயம் இருக்கிறது. Drone தொடர்பான அச்சுறுத்தல் மற்றும் எதிர் Drone உத்திகளில் சிறந்த நடைமுறைகள், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் குறித்து நாங்கள் அதிகமாக படிக்க வேண்டும். Drone எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக கூட்டு பயிற்சி செய்ய வேண்டும், தொழில்நுட்ப பரிமாற்றம் செய்ய வேண்டும், ஒழுங்குமுறைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மிக முக்கியமான ஒரு முக்கியமான விஷயங்களை அவர் சொல்கின்றார். Drone போரின் வளர்ந்து வரும் நிலப்பரப்பு மற்றும் இலங்கைக்கு குறிப்பிடத்தக்க அளவு தாக்கமாக இருக்க போகிறது. தேசிய Drone அச்சுறுத்தல் என்பது ஒரு மறு மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே ட்ரோனுக்கு எதிரான தொழில்நுட்பங்களை முன்னுரிமைப்படுத்த வேண்டும். ட்ரோனை கண்டறிவதற்கு, அடையாளம் காண்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏஐ ஆற்றலை அதிகரிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே Drone மையப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக தற்பொழுது இருக்கிறது. அதனை எவ்வாறு நாம் எதிர்காலத்தில் கொண்டு செல்ல போகின்றோம் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இலங்கைக்கு Drone அச்சுறுத்தல் இருக்கிறதா என்றால் அவர் இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார். இதற்கான Major General Doctor Boniface Perera குறிப்பிடுகின்றார். மிக வன்னி பிராந்தியம் மற்றும் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் பாதுகாப்பு படை தளபதி மிக முக்கியமான பல விஷயங்களை குறிப்பிடுகின்றார். ஆகவே இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்னா, Drone மூலமாக யாரும் தாக்குதல் நடத்தலாம். அதனை கட்டுப்படுத்துவதற்கான தொழில்நுட்பங்களை இலங்கை கண்டுபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய தேவை இருக்கிறது என்பதுதான் மேஜர் ஜெனரல் பெரேராவினுடைய முக்கியமான தகவலாக இருக்கிறது. நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.